நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில பிரியணும்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் நடக்கிறதா எங்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. கோர்ட்டோட உத்தரவால தான் இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். இந்த விஷயத்துல உங்களோட எதிர்கால முடிவு என்ன? நீங்க சேர்ந்து வாழணும்னு முடிவெடுத்திருக்கீங்களா, இல்ல வேற என்ன முடிவெடுத்திருக்கீங்க?
சூழ்நிலை காரணமா நான் எடுத்த முடிவை இப்ப என்னால சொல்ல முடியாது.
ஓ,
மன்னிக்கணும், என்னாலையும் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பரவாயில்ல, எனக்கு புரியுது. ஆனா நிஜமா நான் சொல்றேன், இவ்ளோ அழகான ஒரு தம்பதிய நான் ரொம்ப நாளைக்கு அப்புறமா பாக்குறேன்.